நீ இழந்த அத்தனையையும் உன்னால் மீட்டுவிட முடியும். உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் நீ இழக்காதிருப்பாயானால். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் அப்பன் இந்த கந்தன் என்னுடைய வார்த்தைகளை கேட்ட மறுநொடியே உனக்கு வாழ்க்கையில் ஒரு பேரதிசயம் நடக்கும். இது எந்த அளவிற்கு உண்மை என்பதனை நீ என் வார்த்தைகளை கேட்டு இன்று நிச்சயமாக தெரிந்து கொள்ளப் போகிறாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விதமான மாற்றங்களையும் திருப்பங்களையும் தருகின்றது. இன்று இந்த நாள் இந்த கந்தன் என்னுடைய அருளால் இந்த வாழ்க்கையில் பல விஷயங்களை நீ மீட்டெடுக்கப் போகின்றாய். உன்னால் முடியாது என்று சொன்னவர்கள் மத்தியில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். அதே நேரத்தில் மற்றவர்களுக்காக வாழ வேண்டும் என்று நினைக்காமல் உனக்காகவும் நீ வாழ வேண்டும். இது உன் அப்பன் உனக்கு கொடுத்த வாழ்க்கை. யாரையும் கேட்டு நீ இங்கு பிறக்கவும் இல்லை. நீ அனுமதியோடும் இங்கு வரவில்லை. உன்னை இந்த உலகத்திற்கு அனுப்பி வைத்த இந்த கந்தன் நான் சொல்கின்றேன், நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று. என் பிள்ளையே, எத்தனையோ நாட்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் பல கஷ்டங்களை தொடர்ந்து அனுப்பி இருக்கின்றேன். என்னை வணங்கி இந்த கஷ்டங்களையும் கடந்து வருகின்ற பிள்ளைகள் அடுத்ததாக வாழ்க்கை முழுமைக்குமான சந்தோஷத்தை நிறைவாக அனுபவிப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடிகளில் இனிமேல் எதற்கும் கலங்காதே. சட்டென்று எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்பாக அப்பன் முருகன் என் முன்னால் அமர்ந்து ஒரு ஐந்து நிமிடம் கண்களை மூடி தியானம் செய். ஓம் என்கின்ற பிரணவ மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இரு. தானாகவே நீ செய்ய போகின்ற செயல் உனக்கு நல்லதா கெட்டதா என்கின்ற தெளிவு அடுத்த நொடியே கிடைத்துவிடும். எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்பாக மட்டும்தான் யோசிக்க வேண்டும். செய்த பிறகு ஒரு நொடி பொழுதும் யோசிக்க கூடாது. அத்தனை நாள் உழைப்பும் வீணாகி போய்விடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய உழைப்பை வீணாக்கி விடாதே. உன்னுடைய முயற்சியை நீ நிறுத்தி விடாதே. எந்த நொடியிலும் வாழ்க்கையில் மாறும் அத்தனை விஷயங்களும் உனக்கு பேரதிசயங்களை கொடுக்கும். நல்லது நடக்க வேண்டி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கவிருக்கின்ற அத்தனை திருப்பங்களையும் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருக்கின்ற இனி எந்த நொடியிலும் என் குழந்தை எதற்கும் பெரிய அளவில் தயக்கம் காட்டாதே. தயக்கம்தான் பல தோல்விகளுக்கு காரணம். தயங்கி நின்றவன் அங்கேயேதான் நின்று கொண்டிருக்க வேண்டி வரும். தயக்கத்தை உடைத்து வெற்றியை பெற வேண்டும் என்று நினைப்பவன் மட்டும்தான் சாதிக்கிறான் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய சாதனைகள் உன் வாழ்க்கையை அழகாக மாற்ற வேண்டும். உன்னுடைய சாதனைகள் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகளை கொடுக்க வேண்டும். எந்த இடத்தில் உனக்கு வாழ்க்கை பயத்தை கொடுத்ததோ அந்த இடத்தில் பயமில்லாமல் நீ வர வேண்டும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே எந்த ஒரு செயலையும் செய்யும் பொழுது ஆரம்பத்தில் எதுவுமே தெரியாமல் தான் இருக்கும். நீ எந்த வேலைக்கு வேண்டுமானாலும் செல், அந்த வேலையை பற்றி உனக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. எவ்வளவுதான் உனக்கு படிப்பறிவு இருந்தாலும், எவ்வளவு விஷயங்களை நீ கற்று தெரிந்து வைத்திருந்தாலும், நிச்சயமாக சட்டென்று அதிலிருந்து உன்னால் அந்த அனுபவங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. அதை செய்ய செய்ய அதில் என்னென்ன இருக்கிறது என்ற நுணுக்கங்களை கற்றுக்கொள்ள கொள்ள அது உனக்கு பழக்கமாகிவிடும். அதன் பிறகு உன்னிடத்திலிருந்து மற்றவர்கள் தெரிந்து கொள்ளும்படி அது மாறிவிடும். அப்படி ஒரு சூழ்நிலையை உன்னுடைய முயற்சி உனக்கு கொடுக்கும். அந்த அனுபவம் காலம் முழுவதும் உனக்கு மறக்காமல் இருக்கும். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொண்டும், இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று புரிந்து கொண்டும் அதற்கு ஏற்றது போல என் குழந்தை நீ நடந்து கொள்ள வேண்டும். எதற்குமே பின்தங்கிவிட்டோ தயக்கமாகிவிட்டோ இது நமக்கு தெரியாது என்று சொல்லி நீ வார்த்தைகளை கடத்தி கொண்டே இருப்பாயானால் காலம் முழுமைக்கும் உன்னால் அதை நடத்த முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பார்த்திடாத நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு எண்ணற்ற விஷயங்களை கொடுக்க வேண்டும். ஆனால் அவையெல்லாம் உனக்கு சரியானதாகவும் நிம்மதியானதாகவும் உன்னை எந்த வகையிலும் பாதிக்காதபடியும் இருக்க வேண்டும். அப்படியானால் யோசித்து கொடுக்கும் பொழுது தாமதம் இருக்கத்தானே செய்யும். இந்த தாமதத்தை கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் பல வெற்றிகளை நான் உனக்கு உறுதியாக கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எந்த நேரத்திலும் எதையுமே ஒருவரால் இழக்கக்கூடாது என்ற எண்ணம் இருக்கும். அப்படியானால் அதை தக்க வைத்து கொள்ள என்னவெல்லாம் செய்ய வேண்டும், அதற்காக நீ என்னென்ன முயற்சிகளை செய்திருக்கிறாய் என்பதனை முதலில் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
உன்னோடு அப்பன் முருகன் நான் இருக்கும் பொழுது ஒற்றை நொடியில் உன் வாழ்க்கையில் ஒட்டுமொத்த மாற்றங்களும் உன் கைகளில் வர வேண்டும் என்றால் அதற்கு எப்பொழுதுமே நீ தயாராக இருக்க வேண்டும். கந்தனிருந்து உனக்கு அத்தனையையும் நடத்தி கொடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் வந்துவிட்டது. இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உன்னுடைய அன்பினால் இந்த வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க வேண்டும். உன்னுடைய நம்பிக்கையினால் இந்த வாழ்க்கையை நீ நிறைவாக பெற்றெடுக்க வேண்டும். என் பிள்ளையே, எந்த இடத்திலும் கலங்கி விடாதே. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் பதற்றத்தை வெளிப்படுத்தாதே. உன்னால் முடியும் என்று நீ நம்பு. அது ஒன்றே உன்னை வெற்றியின் பாதைக்கு அழைத்துச் செல்லும். சுற்றி இருப்பவர்கள் சோதனைகளை கொடுப்பார்கள். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் சேர்ந்து தவறுகளை செய்ய தூண்டுவார்கள். ஏதாவது ஒரு வகையில் உனக்கு கஷ்டங்களையும் கண்ணீரையும் கொடுக்க நினைப்பார்கள். ஆனால் அந்த இடத்தில் எல்லாம் என் பிள்ளை நீ தவறி விழுந்து விடாமல் இந்த வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக செய்து கொண்டிருக்கின்ற பட்சத்தில் உனக்கான வெற்றியை நான் கொடுப்பேன். வேறு யாரிடமும் அதை தேடிச் செல்ல வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. யார் என்னவாக இருப்பார்கள், யார் என்ன கொடுக்கிறார்கள் என்பதனை எல்லாம் சிந்திப்பதை நிறுத்திவிட்டு யாருடைய உதவியும் நமக்கு தேவையில்லை. ஒருவரிடமிருந்து பெறப்படுகின்ற உதவி மீண்டும் சொல்லி காட்டப்படுமேயானால் அப்பேற்பட்ட ஒரு உதவி உனக்கு தேவையில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையின் நம்பிக்கைகளை எல்லாம் நீ நிறைவாக கொண்டு உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ நல்லபடியாக யோசித்து ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வெற்றியின் பாதையில் பயணம் செய். நான் இருந்து அங்கே உனக்கு அந்த வெற்றியை பரிசாக கொடுப்பேன் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். கந்தன் நடத்துகின்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடும். உனக்கே ஒரு சுறுசுறுப்பு வந்துவிட்டதா? கந்தன் வாக்கினை கேட்டதும் இன்று நாம் ஓர் மூலையில் முடங்கி கிடக்கக்கூடாது. நாம் நினைத்த விஷயத்தை நாம் செய்ய வேண்டும். நிச்சயமாக நம்முடைய வெற்றியை நாம் அடுத்த அடி எடுத்து வைக்க வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை சரியாக நீ உணர்ந்து விட்டாயானால் எல்லா நிலையிலும் உனக்கு ஒரு மாற்றங்கள் வரும். எல்லா சூழ்நிலையிலும் உனக்கான ஒரு திருப்பங்கள் வரும். எப்பொழுதும் உன்னை நான் கைவிட மாட்டேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும்.
முருகா முருகா என்று சொல்கின்ற உன்னை அப்பன் எப்படி கைவிடுவேன்? உனக்கு வாழ்க்கையின் மாற்றங்களை நான் தந்தே தீருவேன். உன்னோடு இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நான் உன் கண் முன்னால் நிகழ்த்தி காட்டுவேன். எங்கும் எப்பொழுதும் எதிலும் எதை நினைத்தும் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கப் போகின்ற விஷயங்கள் என்னாலும் உன்னை மனதளவில் தயார்படுத்தும். நிச்சயமாக முடியும் என்கின்ற உணர்வை உனக்குள் கொடுக்கும். அது வரையிலும் கலக்கமில்லாமல் இரு. சந்தர்ப்பங்கள் உன்னை சாதனைகளை புரிய வைக்க தயாராகிவிட்டது. இந்த நொடியிலும் நீ தவித்து நின்றாயானால் இனி எந்த நொடியிலும் உன்னை காப்பது கடினமான விஷயமாக மாறிவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் இருக்க பயம் எதற்கு என் பிள்ளைக்கு? நான் வந்து கொடுக்கும் பொழுது அதை பெறுவதில் உனக்கென்ன தயக்கம்? சோர்ந்து விடாதே, துவண்டு விழாதே, நம்பிக்கையோடு வெளியே வா. நான் தருகிறேன் உனக்கான மகிழ்ச்சியை. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.